உலகில் மனிதன் எதையோ தேடி தேடி அலைகிறான். இந்த தேடலில் நல்லதும் ஏற்படுகிறது, கெட்டதும் ஏற்படுகிறது. இதுல நல்லதை மட்டும் மனிதன் தேடி அலை தேடி போனா என்ன, இந்த நல்லதை விட்டுட்டு கெட்டதை வைத்து மட்டுமே தேடி தேடி போகிறான். இது முடிவு எப்போ ஏற்படும்? அதுதான் என்னோட கேள்வி.
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, மனுஷன் எதை எதையோ தேடி அலைகிறான், நல்லதை தேட வேண்டியதானே, ஏன் தீமையை போய் ஏன் தேடி அலைய வேண்டும்?
இந்த தீமையால நிறைய நமக்கு வந்து நஷ்டம் ஏற்படுது, அழிவு ஏற்படுது, முடிவு.
ஆ ஆ இதுக்கு எப்போ தான் முடிவு, இதுக்கு என்னதான் முடிவு, எப்போ தான் இதை நிறுத்தப் போகிறான் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
ஆ.
திருமறையின் அடிப்படையில் பார்க்கிற போது, திருக்குர்ஆனின் அடிப்படையில் பார்க்கிற போது இதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கின்றன. மனிதனுக்கு ரெண்டு பக்கம் இருப்பதாக இஸ்லாம் சொல்கிறது. ஒன்று நன்மை பக்கம், நல்லது செய்கின்ற ஒரு தன்மை மனிதனிடத்திலே உண்டு. இறைவன் தன்னுடைய ஆவியை மனிதனுக்குள் ஊதி படைத்தான். நஃபக்து ஃபீஹி மின் ரூஹ், குர்ஆன் சொல்லி தனது ஆவியை மனிதனுக்குள் ஊதி படைத்தான். அப்ப இறைவனுடைய பல சிறப்புகள் நம்மகிட்ட இருக்கு. இறைவனிடத்தில் இருக்கிற நீதி, நேர்மை, வாய்மை, அநீதிக்கு எதிர்த்து போராடுதல், மன்னிக்கின்ற மனப்பான்மை, இதெல்லாம் இறைவனுடைய பண்புகள். இந்த பண்புகள்லாம் கூட நம்மகிட்ட இருக்கு. இந்த ஒரு பகுதி இருக்கு. இதே சமயத்தில் மனிதனுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, பலவீனம், மனிதனுடைய பலவீனங்கள். இதையும் திருக்குர்ஆன் பட்டியல் போடுகிறது. மனிதன் நன்மையை எப்படி கோர வேண்டுமோ அவ்வாறே தீமையும் அவசரமாக கோருகிறான். நன்மை கிடைக்கிற மாதிரி தீமையை செய்வதிலும் மனிதன் அவசரம் காட்டுகிறான் என்று ஒரு கருத்து இருக்கிறது. தனக்குத்தானே அழிவை உண்டு பண்ணிக் கொள்ளக்கூடியவன். ஒமா கானல்லாஹ யழ்லிமுஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யழ்லிமூன். இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, மனிதன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான். மனிதன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான். ஆக தனக்குத்தானே அழி அநீதி இழைக்கக்கூடிய பண்பு மனிதனிடத்தில் இருக்கிறது. குறுகிய மனப்பான்மை உடையவன் மனிதன், அவசரக்காரன், செல்வத்தின் மீது மோகம் கொண்டவன், இப்படியெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கு. ஆக இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. மனிதன் நன்மை செய்யவும் ஆசைப்படுறான், அதே சமயத்தில் பல்வேறு வகையான விஷயங்கள் அவனை பிடிச்சி இழுக்குது. உலகாதாயம், உலக வெறி, பொருள் வெறி, இதெல்லாம் ஒரு பக்கம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்திலே இருந்து மனிதன் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். லட்சியத்தோடு வாழுகிற மனிதன் எப்போதும் தவறிழைக்க மாட்டான். எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தோம், எங்க போக போறோம், வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, லட்சியம் தெளிவாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கு, இல்லையா? இன்றைக்கு இந்த லட்சியத்தை யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்லை. லட்சங்களுக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறோமே தவிர லட்சியத்திற்கு பின்னால் யாரும் போவதில்லை. வீட்டிலேயே சொல்லிக் கொடுக்கறதில்லை. அம்மா அப்பா என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க?
நீ நல்ல டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், பெரிய ஐடியில் மேலே போகணும், இப்படி தான் சொல்லிக் கொடுக்குறான். தவிர எந்த பெற்றோராவது நீ ஒழுக்கமுள்ளவனாகணும், நீ நேர்மை உள்ளவனாக இருக்கணும், நீ நாட்டுக்கு சேவை செய்யணும், அநீதிகளை எதிர்த்து போராடணும், யாராவது சொல்லிக் கொடுக்குறாங்களா? இல்லை. சரி, பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்குறானா? பள்ளிக்கூடத்திலேயாவது ஒழுக்கம், நியாயம், தர்மம் இவற்றை போதிக்கின்ற பேருக்கு ஒரு வகுப்பு இருக்கும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ்ன்னு இருக்கும். அது ஆசிரியர்களுக்கும் ஓய்வு, மாணவர்களுக்கும் ஓய்வு இல்லையா? அல்லது வேற ஏதாவது ஒரு பீரியட்ல பாதிப்பு ஏற்பட்டு வைங்க, இந்த பீரியட் அது கொடுத்துருவாங்க. எது இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸை மாற்றி சயின்ஸ் டீச்சர்கிட்ட கொடுத்துருவாங்க, அல்லது சோசியல் டீச்சர்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த வகுப்பில் உங்க கிளாஸ் எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு தான் இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனு கொடுக்கிறது. ஆகவே தான் திருமறை சொல்லுகிறது, இவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள், வேதம் சுமந்த கழுதைகள். படிக்கிறான், ஆனா படிப்புக்கேற்ற பண்பு இல்லை, பண்பு இல்லை. மதுலுல்லதீன ஹம்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலுஹா கமதலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்பாரா. வேதத்தை கற்கிறார்கள், அதன்படி இவர்கள் ஒழுகுவதில்லை. இவர்களுக்குரிய உதாரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள். கழுதையினுடைய முதுகிலே வேதத்தை ஏற்றினால் என்ன, குப்பையை ஏற்றினால் என்ன? இல்லை, எல்லாம் ஒன்று. கழுதைக்கு தெரியுமா? நம்ம முதுகுல பெரிய அறிவார்ந்த புத்தகங்கள், நீதி நூற்களை எல்லாம் ஏற்றிருக்கிறாங்கன்னா கழுதைக்கு ஏதாவது தெரியுமா? அதை மாதிரி தான் இன்றைய மாணவர்களும் கல்விக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஆகிவிடும். ஆக பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லிக் கொடுக்கறதில்லை, வீட்லேயும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. உலகத்தில் ஏதாவது முன்மாதிரி இருக்கா? நல்ல நல்லவர்களுடைய முன்மாதிரி ரொம்ப அபூர்வம். அரசியலில் முன்மாதிரி இருக்குதா? இல்லை. நமக்கு மாணவர்களுக்கு தெரிந்தவர்கள்லாம் யார்? சினிமாக்காரங்க தெரியும், அவ்வளோதான் தெரியும். வேற யாரு? அவங்க பேப்பர் தான், அவங்க பேர் தான் செய்தித்தாளில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிற நல்லவர்கள், விஞ்ஞானிகள், நாட்டுக்காக உழைத்தவர்கள், இவருடைய செய்திகள்லாம் பத்திரிகைகள் எங்கே வருது? ஆக நல்ல முன்னுதாரணங்கள் இல்லை. ஆகவே லட்சியங்களும் இல்லை, முன்னுதாரணங்களும் இல்லாத காரணத்தினால் மனிதன் இத்தகைய தீமைகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஆக வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் வச்சுக்கோ என்று இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்தின் அடிப்படையிலே பார்க்கிற போது ஒரு நான்கு விஷயங்களுக்காக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஒன்று, நம்பிக்கை. இறைவனின் மீது நம்பிக்கை கொள். இறைவன் மீது நம்பிக்கைன்னா இறைவன் இருக்கிறான் என்று ஏத்துக்கிறது இல்லை. இறைவனுடைய கட்டளைப்படிதான் நான் இந்த உலகத்திலே வாழ்வேன். இறைவன் எதை நன்மை என்று சொன்னானோ அதை நன்மை என்று ஏற்றுக்கொண்டு, இறைவன் எவற்றை தீமை என்று சொன்னானோ அதனை தீமை என்று ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வேன். இது ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான லட்சியமாக இருக்கும். இந்த லட்சியத்துக்காக வாழ்வேன். வேறு நான் என்னுடைய மனச்சாட்சியின்படி நடக்க மாட்டேன், என்னுடைய மன இச்சையினுடைய மன மன இச்சையின்படி நடக்க மாட்டேன், வேறு மூதாதையருடைய வழிமுறையை நான் பின்பற்ற மாட்டேன், இறைவன் என்ன சொன்னானோ அதன்படி நடப்பேன் என்கிற ஒரு லட்சியம் இருக்கணும். ரெண்டாவது, மனிதனுடைய லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும் திருமறை சொல்லுகிறது, நற்செயல் புரிவது. இந்த உலகத்துல பிறந்தது நன்மைகளை செய்து கொண்டே இருப்பது. நன்மை என்று சொன்னால் ஒன்று, இறைவனை வணங்கி வாழ்வது. இறைவனை இறைவன் நம்ம படைச்சிருக்கான், நமக்கு அறிவை கொடுத்தான், செல்வத்தை கொடுத்தான், வாழ்வாதாரங்களை கொடுத்தான்.
இதற்காக இறைவனை வணங்கி வாழ்வது. இன்னொன்று, இறைவனுடைய படைப்புகளுக்கு வழங்கி வாழ்வது. இறைவனுடைய படைப்புகளுக்கு வழங்கி வாழ்வது, அன்பை வழங்கி வாழ்வது, செல்வத்தை வழங்கி வாழ்வது, கருத்துக்களை வழங்கி வாழ்வது, ஆலோசனைகளை வழங்கி வாழ்வது, உடல் உழைப்பை வழங்கி வாழ்வது. ஏதாவது ஒரு வகையில மனித சமுதாயத்திற்கு பயன்பட்டு வாழ வேண்டும். இந்த உலகத்துல பிறந்தது ரெண்டு நோக்கம் இருக்கு. ஒன்று இறைவனை வணங்கி வாழ்வது, இறைவனுடைய படைப்புகளுக்கு வழங்கி வாழ்வது. இறைவனுடைய படைப்புன்னா அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும். பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, உறவினர்களுக்கு, அண்டை வீட்டினருக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, நலிவுற்றவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு என்று பல்வேறு தரப்பு மக்களுக்கு நம்மால எவ்வளவு சேவை செய்ய முடியுமோ அவ்வளவு சேவை செய்யணும். இதை வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த லட்சியமாக வைத்துக்கொண்டா எந்த ஒரு நிலை ஏற்படாது. சென்ற வாரம் தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். மதுரையிலே ஒரு இளைஞர் ஒரு நாளைக்கு மூன்று முன்னூறு பேருக்கு தெருவிலே கிடக்கின்றவர்களுக்கு உணவு போடுறார். திரு அவரே காரில் வேனில் சாப்பாடு எடுத்துட்டு போய் பிச்சைக்காரர்களை எழுப்பி இவரே குளிப்பாட்டி தலையெல்லாம் த அவங்களுக்கு குளிப்பாட்டி சோப்பு போட்டு கழுவி விட்டு சாப்பாடே கொடுக்க முந்நூறு பேர். இப்போ கேட்டாங்க அவர்கிட்ட கேள்வி, உனக்கு என்னையா உன்ன வாழ்க்கை எப்படி கழியுது? எனக்கு ஒரு சொத்து இருக்குது, ஐயாயிரம் ரூபா வாடகை வருது, எனக்கு மூவாயிரம் ரூபா போதும், ஆக அதை கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நடத்திக் கொள்வேன். ஆக லட்சியம் இருந்தால் எதுவும் முடியும். மனிதனுக்கு லட்சியம் என்று ஒன்று இருந்தால் எல்லாம் முடியும். லட்சியம்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது உலகத்தில். ஆக இஸ்லாத்தில் ரெண்டாவது லட்சியமாக சொல்லப்படுவது நம்பிக்கைக்கு அடுத்தபடியாக நற்செயல் புரியுங்கள். மூன்றாவதாக நன்மையை ஏவி தீமையை விலக்குங்கள். ஆக அநீதிகளுக்கு எதிராக போராடுங்கள், உண்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், கொடுமைகளுக்கு எதிராக போராடுங்கள், அசத்தியத்திற்கு எதிராக போராடுங்கள். ஒத்தவாசோ பில் ஹக்கி ஒத்தவாசோ பிஸ் சபர். நீங்கள் சத்தியத்திற்காக குரல் கொடுங்க. அக்கிரமம் அநியாயம் நடக்கிற போது வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது மனிதனுடைய சிறப்பு நிலைக்கு உகந்ததல்ல. இந்த உலகத்தில் பிறந்தது எதுக்காக? நாம் உண்டு, நம் பெண்டாட்டி உண்டு, நம் பிள்ளை உண்டு வாழ்வதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். இது விலங்குகள் செய்கிற வேலை. இது விலங்குகள் என்ன செய்கின்றன? உண்ணுகின்றன, உடலுறவு கொள்ளுகின்றன, தூங்குகின்றன, உலகத்தை விட்டு போயிடுது. இதே மாதிரி நாமும் சாப்பிட்டோம், தூங்கினோம், உடலுறவு கொண்டோம், இச்சைகளை புரிந்தோம், சினிமா பார்த்தோம், டிவியை பார்த்தோம், இந்த உலகத்தை விட்டு போயிட்டோம்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா சொல்லுங்க? ஏதாவது அர்த்தம் இருக்கா? இதுக்காக உலகத்தில் பிறந்திருக்கோம். இதை விட விலங்காகவே பிறந்திருக்கலாம், இதை விட விலங்காகவே பிறந்திருக்கும். ஆக ஒரு அதர்மத்திற்கு எதிராக, அநீதிகளுக்கு எதிராக நம்மால் முடிந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு. இது மூணாவது வாழ்க்கை லட்சியமாக இஸ்லாம் சொல்வது மூணாவது. நாலாவதாக இந்த மூன்று கொள்கைகளிலும் கலங்காமல் உறுதியாக நிலை குலையாமல் வாழுகின்ற ஒரு தன்மை. அதை சபுர் என்ற ஒரே வார்த்தையிலே அரபி குறிப்பிடுகிறது. அரபியிலே சபுர் என்றால் பொறுமை என்று பொருள் அல்ல. சபுர் என்றால் பொறுமை, உறுதி, நிலை குலையாமை, எதை கண்டும் அஞ்சாமை, ஆசை வார்த்தைகளை கண்டு அஞ்சாமை, அச்சுறுத்தலை கண்டு அஞ்சாமை, கலங்காமல் கொண்ட கொள்கையிலே உறுதியாக வாழுகின்ற ஒரு நிலைக்கு பெயர் சபுர் என்று.
ஆக நான்கு விஷயங்களுக்காக இந்த உலகத்தில் நீ வாழுன்னு இஸ்லாம் சொல்லும். ஆக இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறைவனுடைய கட்டளைப்படி வாழ், நற்செயல் புரி, நன்மையை ஏவு, தீமையை விலக்கு, அதில் உறுதியா இரு. இந்த நாலு செஞ்சா மறுமையிலே நீ சொர்க்கத்திற்கு செல்வாய். உன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி லட்சியம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். சொர்க்கத்துக்கு செல்லணும்னா பள்ளிவாசல்லே உட்கார்ந்துட்டு இருந்தா ஒன்றும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. எப்போதும் நோன்பு பிடிச்சிக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இந்த நான்கு கடமைகள் சொல்லியிருக்கிறது. இந்த கடமைகளின்படி செய்தால் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆக இந்த லட்சியங்களை வைத்துக் கொண்டால் மனிதன் தீமைகளை தேடி அலைய மாட்டான். லட்சியமே இல்லை. பணம் குவிப்பது ஒன்றுதான் லட்சியம், புகழ் பெறுவது ஒன்றுதான் லட்சியம், பதவி பெறுவது ஒன்றுதான் லட்சியம், உலக இன்பங்களை குவிப்பது ஒன்றுதான் லட்சியம் என்று வாழ்ந்தால் அவனுடைய வாழ்க்கை நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அலங்கோலமாக அமைக்கப் போகிறது. ஆகவே இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஏதாவது வாழ்க்கையிலே ஒரு லட்சியத்திற்காக வாழுங்கள். வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் அமைதி உள்ளதாகவும் இருக்கும் என்பதனை சகோதரி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி.